Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி ஒரு குழம்பு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் சாந்தி மோகன் அக்கா சேனக்கிழங்கு குழம்பு ரெசிபி போடுங்க அப்படின்னீங்க. அந்த குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நல்ல கார குழம்பு. வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சிம்பிளாக பண்ணலாம், ஆனால் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம போய் சேனக்கிழங்கு குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இங்கே வந்து நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். சேனக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுட்டு, வேக வச்சு தோல் நீக்கி வச்சுட்டேன். இங்கே வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா எடுத்து வச்சுட்டு சின்ன வெங்காயம் போடணும், அது முழுசு முழுசாக போடணும். இங்கே தக்காளி போல், இங்கே புளி, இங்கே கடாயை வச்சாச்சு, கருவேப்பிலை எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றா நம்ம எப்படி செய்யலாம்னு பார்த்தோம்னா அடுப்பு ஆன் பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் ஒரு 50 ml சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நான் எண்ணெய் சேர்த்துட்டேன். நல்லா எண்ணெய் காயட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் உண்டனாவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும் குழம்பு. நல்லா வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இங்கே சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா 3 வச்சுக்கு அதை அப்படியே சேர்த்துடலாம். நல்லா வந்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். எண்ணெய் நிறையா ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏக்கா இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கீங்கன்னு கேட்பீங்க. இந்த குழம்புக்கு வந்து எண்ணெய் நிறையா சேர்த்து செஞ்சால் தான் இந்த கார குழம்பு சூப்பராக இருக்கும். இது 2 நாள் 3 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலே நல்லா மொறு மொறுன்னு வேகட்டும் கருவேப்பிலை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு வருங்க. வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதக்கிடணும். இப்போ வந்து மிளகாத்தூளும் நம்ம மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே சேர்த்துருங்க. இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க மிளகாத்தூள், அப்போ தான் நல்லாயிருக்கும் காரமாக. அவ்வளோதான். இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ எண்ணெயில் வருங்க நல்லா போட்டாச்சு. இப்போ நம்ம தக்காளி பழம் இதில் இந்த 3 பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய பழமாக தக்காளி பழத்தை சேர்த்துடலாம். தக்காளி பழம் போட்டு நம்ம உப்பு சேர்த்து விட்டுறலாம். உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி நமக்கு வதங்கி வரணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மிளகாத்தூள், இது சாம்பார் தூள் எல்லாமே நம்ம போடணும். குழம்பு தூள் நல்லாயிருக்கும். இது நல்லா அந்த எண்ணெயிலே மசியிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வந்து கிழங்கு வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இதை வந்து நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிடலாம். வட்ட வட்டமாக கட் பண்ணிடுங்க. நல்லா வெந்துருச்சு எனக்கு கிழங்கு வந்து நல்லா இந்த அளவுக்கு கட் பண்ணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி நமக்கு நல்லா வதங்கிடணும். நல்லா வதக்கியாச்சு. இதில் வந்து நீங்கள் தனி வர கொத்தமல்லி, சோம்பு, ஜீரகம், மிளகு இந்த மாதிரிலாம் வறுத்து செய்யலாம். அந்த காரக்குழம்பு சூப்பராக இருக்கும். இதில் நம்ம எல்லாமே மசாலா வந்து வீட்டில் குழம்பு தூள் அரைச்சி வச்சுருக்கிறதுனால நான் வறுத்து அரைக்கல. இதில் குழம்பு தூள் மட்டும்தான் சேர்க்குறேன். வாங்க இப்போ இதில் ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துடலாம் குழம்பு தூள். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. 2.5 ஸ்பூன் நம்ம காரத்துக்கு ஏன்னா மிளகாத்தூளும் போட்டிருக்கோம். 1 2 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான் குழம்பு மிளகாத்தூள். இப்போ போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம்.
இப்போ கிளறி விட்டு இப்போ நல்லா கிளறிடணும். கிளறிட்டு இப்போ கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கிழங்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் புளிக்கரைசல் சேர்த்து விட்டுடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொதிச்சிடணும் குழம்பு வந்து. இப்போ நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம கிழங்கு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதி வந்துடணும். இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்ச கிழங்கு சேர்த்துக்கோங்க. கிழங்கு சேர்த்துட்டு நம்ம புளிக்கரைசல் இப்போ சேர்த்து விட்டுறணும். ஏன்னா நம்ம முதல்ல புளிக்கரைசல் சேர்க்கக்கூடாது. கிழங்கு போட்டதுக்கப்புறம் தான் நம்ம புளிக்கரைசல் சேர்க்கணும். இப்போ நம்ம புளி வந்து நம்ம ஒரு கோழி குண்டு அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நல்லா வேகட்டும். கொதிச்சு வந்துருச்சுன்னா நமக்கு சேனக்கிழங்கு குழம்பு சூப்பராக நல்லா காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றணும்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சமாக எல்லாம் வறுத்து கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் ஊற்றி நல்லா தேங்காய் பிழிஞ்சு அந்த பால் ஊற்றி செய்யுங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சால் இது 2-3 நாளைக்குனாலும் நல்லா சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிழங்கு கண்டிப்பாக உடம்புக்கு நல்லது, கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிஞ்ச வரும் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த காரக்குழம்புக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் வந்து அப்பளம் தான். அப்பளம் ஆம்லேட் தான் நல்லாயிருக்கும். நம்ம ஆம்லேட் செய்கிறது இல்லை, அதனால் எனக்கு அப்பளம் சூப்பராக இருக்கும் இந்த காரக்குழம்புக்கு. உங்களுக்கு வேணால் ஆம்லேட் போட்டுக்கோங்க. ஆம்லேட்டுக்கும் இந்த மாதிரி ஒரு சேனக்குழம்பு காரக்குழம்பு வச்சு ஆம்லேட்டோட தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே வாங்க, நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நமக்கு சூப்பரான சேனக்கிழங்கு குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அக்கா எங்களுக்கு அந்த குழம்பு ரெசிபி செஞ்சு காமிக்கேண்டு. இன்றைக்கி வந்து சேனக்கிழங்கு குழம்பு ரெசிபி செஞ்சு காமிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம கருவேப்பிலையும் மல்லித்தழையும் மேட்டாப்பில் போட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் வத்தணுமுண்டா குழம்பு நல்லா இன்னும் கொஞ்சம் வத்த விடுங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு, மனமே ஜம்முன்னு இருக்குது. இதில் கொஞ்சம் நீங்கள் வெல்லம் வேணுன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க, நான் வெல்லம் சேர்க்கலை. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான நமக்கு இன்றைக்கி சேனக்கிழங்கு காரக்குழம்பு இங்கே நல்லா சுட சுட சோறும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு வடிச்சிட்டேன். இங்கே வந்து சைடிஷ்க்கு வந்து அப்பளமும் பொரிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அவ்வளவுதான். இந்த குழம்பு ரெசிபி எப்படின்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். இன்னும் நிறைய ரெசிபி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு ரெசிபியும் நான் கண்டிப்பாக போடுறேன். 2 பேத்துக்கு அளவாக மாவாட்டுற வீடியோ கேட்டிருக்கீங்க, 2 பேத்துக்கு பிரியாணி வீடியோ கேட்டிருக்கீங்க, மல்லித்தலை ரெசிபி கேட்டிருக்கீங்க. எல்லா ரெசிபியும் ஒன்று ஒன்றா வரும் பாருங்க. பாருங்கள் friends. Bye friends, thank you.